பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25வது அதிகாரம் 13வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனமாய் கேளுங்கள். மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு இந்த வார்த்தைகளை கூறுகிறார். மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியினாலே விழித்திருங்கள் என்று இயேசு கூறுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே ஊழியம் செய்த நாட்களில் ஏறத்தாழ 3.5 ஆண்டு காலம் அவர் ஊழியம் செய்தார். அவர் ஊழியம் செய்த நாட்களில் அவருடைய பிரசங்கங்கள், எல்லா பிரசங்கங்களிலும் அவர் தன்னுடைய வருகை குறித்து பேசினார். அவருடைய வருகையில என்னென்ன சம்பவிக்கும் என்பதை குறித்து அவர் பேசினார். இப்படி ஆண்டவர் இயேசு பல இடங்களிலே தம்முடைய வருகை குறித்து பேசியிருக்கிறார். அவர் மாத்திரமல்ல, பல பரிசுத்தவான்கள் மூலமாக தேவனும் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை குறித்து முன்னறிவித்திருக்கிறார். அதிலே அப்போஸ்தலனாகிய யூதா அழகாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை குறித்து அவர் பேசுகிறார். யூதா எழுதின பொதுவான நிருபம் 14 மற்றும் 15 ஆகிய இரண்டு வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். அந்த ரெண்டு வசனங்களிலே யூதா என்ன சொல்லுகிறார் தெரியுமா? தமக்கு விரோதமாக பேசின பாவிகள், அவபக்தியுள்ளவர்கள், அவபக்தியாய் செய்து வந்த கிரியைகள், ரெண்டு காரியங்களை ஆண்டவர் சொல்லுகிறார் அங்கு. அவருக்கு விரோதமாக, இயேசுவுக்கு விரோதமாக பேசின பாவிகள், அவர்களுடைய வார்த்தைகள் கணக்கில் வைக்கப்பட்டிருக்கிறதாம். இரண்டாவது, அவபக்தியுள்ளவர்கள் அவபக்தியாய் செய்து வந்த காரியங்கள், அவைகளும் கணக்கில் வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய கணக்கை தீர்க்கும்படி, அவர்களை கண்டிக்கும்படி இயேசு ஆயிரம் ஆயிரமான பரிசுத்தவான்களோடு அவர் வருகிறார் என்று ஏனோக்கு என்பவர் முன்னறிவித்ததாக யூதா எழுதுவதை வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்படியானால் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரும்போது அவருக்கு விரோதமாக பேசின மனுஷருடைய நிலைமை பரிதாபமாய் இருக்க போகிறது. தேவ பக்தியின் வேஷத்தை தரித்தும் அதனுடைய பலனை மறுதலித்து பக்தியாய் நடக்காமல் அவபக்தியாய் நடந்தவர்கள், போகட்டும் போ என்று சொல்லி நடந்தவர்கள், கர்த்தருக்கு பயந்து கர்த்தர் பேரிலே ஒரு பற்றுதலாயிராதவர்கள். தேவ பக்தி என்றால் என்ன? தேவன் மேலே ஒரு மனிதன் கொண்டிருக்கிற பற்று, தேவன் பேரிலே அந்த மனிதனுக்கு இருக்கிற ஈடுபாடு, அதுதான் தேவ பக்தி. அவைகளை நாம் கிரியைகளிலே காண்பிப்பதுதான் தேவ பக்தி. இவ்வாறு தேவன் மேலே பக்தி இல்லாமல் அவபக்தியாய் வாழ்ந்து வருகிற மனிதர்கள், அவபக்தியாய் செய்யப்பட்ட கிரியைகள், இவைகள் எல்லாவற்றையும் கண்டிக்கிறதற்கு இயேசு வரப்போகிறாராம்.